Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 11ஆம் தேதி அபூர்வ குபேர அமாவாசை மற்றும் வெற்றியை தேடித்தரும் Hanuman Jayanthi. இவரை பற்றி பேசினாலே நல்ல நேரம் வந்துவிடும். எங்கு சென்றாலும் நல்ல செய்தியை கொண்டு சேர்ப்பதில் வல்லவராக ஆஞ்சநேயர் விளங்கினார். அவரை பற்றி ஒருவர் பேசுகிறார் என்றாலே அவருக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டதாகத்தான் அர்த்தம். முதன் முதலில் சுக்ரீவனுக்கு ராமனின் வரவை தெரிவித்ததன் மூலம் சுக்ரீவனின் மனைவி அவனுடன் சேர காரணமானார். அசோகவனத்தில் சிறையிருந்த சீதைக்கு கணையாழியை கொடுத்து ஆறுதல் அளித்ததன் மூலம் ராமனுடன் அவள் சேர காரணமானார். கிஷ்கிந்தையில் இருந்த ராமருக்கு சீதையின் சூளாமணியை அளித்து நற்செய்தி சொன்னதன் மூலம் அவரது உயிர் பிரியாமல் பாதுகாத்தார். அவர் வாயுவின் பிள்ளை என்பதால் பலரது மூச்சுக்காற்று தொடரச் செய்வதில் சிரமமா என்ன? இந்திரஜித் விடுத்த நாகபாணத்தால் லக்ஷ்மணன் மயங்கி கிடந்தபோது தக்க சமயத்தில் சஞ்சீவி மலையை தாங்கி வந்து உயிர் கொடுத்தார். ராவண சம்ஹாரம் முடிந்த பின் ஸ்ரீராமஜெயம் என்னும் வெற்றி செய்தியை சீதைக்கு எடுத்துச் சொல்லி மகிழ்ச்சி கடலில் திளைக்கச் செய்தார். ராமனை சகோதரனாக ஏற்றுக்கொண்ட குகனிடம் ராமனின் வருகையை எடுத்துரைத்தார். அயோத்தியின் எல்லையில் நந்தி கிராமத்தில் இருந்த பரதனிடம் வனவாசம் முடிந்து ராமன் நாடு திரும்புவதை எடுத்துரைத்தார். இப்படி ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் செல்லும் இடமெல்லாம் நல்ல செய்தியை வழங்குவதை காணலாம். இன்று ஹனுமர் ஜெயந்தியில் வெற்றியை தேடித்தரும் ஹனுமனின் ஜெய பஞ்சகத்தினை பாராயணம் செய்து நாமும் அனைத்திலும் வெற்றி பெறுவோம். ஸ்ரீ ஜெயபஞ்சகம் என்பது ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் 42வது சர்க்கத்தில் வரும் 33வது முதல் 37வது வரையிலான ஸ்லோகங்கள். ராமாயணத்தில் வரும் சுந்தரகாண்டத்தில் அனுமன் கடலை தாண்டுவதற்கு முன் சொன்ன ஸ்லோகம் இதுவாகும். ஜயத்யதி பலோ ராமோ லக்ஷ்மணச்ச மகாபலஹ ராஜா ஜயதி சுக்ரீவோ ராகவேனாபிபாலிதः கிளிஷ்டகர்மணः ஹனுமான் சத்ரு சைன்யானாம் நிஹந்தா மாருதாத்மஜः.
दासो कोसलेन्द्रस्य रामस्य।
ந ராவண சஹஸ்ரம் மே யுத்தே பிரதிபலம் பவேத் சிலாபிஸ்து பிரஹரதஹ பாதபைச்ச சஹஸ்ரச. அர்த்தயித்வா புரீம் லங்காம் அபிவாத்ய ச மைதிலீம் சம்ருதார்த்தோ கமிஷ்யாமி மிஷதாம் சர்வரக்ஷசாம். தஸ்ய சன்னாத சப்தேன தேபவன் பயசங்கிதாः தத்ரு கச்ச ஹனுமந்தம் சந்தியாமேகமிவோன்னதம்.